RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தவரை இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது promo ல திவாகரை Bigg Boss வீட்டுக்குள்ள கெஸ்டா வந்திருக்கிற தீபக்கா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும், இல்ல பிரியங்காவா இருக்கட்டும், மூணு பேருமே கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. தன்னை கலாய்க்கிறாங்க அப்படிங்கிறது கூட தெரியாம இந்த தற்குறி வந்து பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்படி என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த வார வீக்லி டாஸ்கா ஹோட்டல் டாஸ்கா கொடுத்துருக்காங்க. அதுக்கு பேர் வந்து ஆகா ஓஹோ ஹோட்டல் அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்காங்க. ஆகா ஓஹோ அப்படிங்கிற மாதிரி கழுவி தான் ஊத்திட்டு இருக்காங்க இந்த சீசனை. மத்தபடி சிறப்பா சொல்றதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வைல்ட் கார்டு என்ட்ரியா Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்கிற 4 Vijay Tv ப்ராடக்ட்டுமே பெருசா எந்த இம்பாக்டுமே உண்டு பண்ணல அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த வாரத்தை பொறுத்தவரை ஆகா ஓஹோ ஹோட்டலுக்கு வெளியே இருந்து கெஸ்ட் வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி Bigg Boss அறிவிக்கிறாரு. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss வீட்டுக்குள்ள பிரியங்கா, தீபக், மஞ்சரி இந்த 3 பேருமே என்ட்ரி கொடுக்குறாங்க. இதுல தீபக்கோட கேப்டன்சியை நம்ம யாருமே மறந்துருக்க மாட்டோம். வேற லெவல்ல மாஸ் பண்ணியிருந்தாரு. அவரை பொறுத்தளவுல 8வது சீசன்ல நடந்த ஹோட்டல் டாஸ்க்ல மாஸ் பண்ணிருப்பாரு. கண்டிப்பா இந்த சீசன்ல சும்மாலாம் இருக்க மாட்டாருங்க. போனதுக்கு அவர் மனசுல என்ன படுதோ அதை டைரக்டா மூஞ்ச பார்த்து அடிப்பாரு. என்ன சொல்ல போறாரு அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்த்தாகணும். என்னதான் இருந்தாலும் இந்த promo வை பொறுத்தளவுல முதல்ல பிரியங்கா வந்து திவாகரை போட்டு பொளக்குறாங்க. அதாவது திவாகர்கிட்ட உங்க பேர் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. உடனே திவாகர் வந்து வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே பிரியங்கா வந்து வெளியே இருக்கிற வாட்டர்மெலன் எல்லாம் உங்க ஸ்டிக்கர் தான் ஒட்டி வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப ரீல்ஸ் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல சட்டையெல்லாம் கலத்தி போட்டு ஆர்ம்ஸ் எல்லாம் காட்டிக்கிட்டு இருக்கீங்கல்ல, அந்த போட்டோவை தான் இப்ப ஜிம்ல எல்லாம் வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கலாய்க்கிறாங்க. அதுக்கும் இந்த பக்கியை பொறுத்தளவுல சிரிச்சுக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் வினோத், திவாகர் உங்க ரெண்டு பேரோட காம்போ வந்து ரொம்பவே சூப்பரா இருக்குது. ஒரு நட்புக்கான பாட்டை பாடி டான்ஸ் ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இவங்களும் முஸ்தபா முஸ்தபா பாட்டுக்கு டான்ஸ் எல்லாம் ஆடுறாங்க. உண்மையாவே கியூட்டா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த இடத்துல பிரியங்கா வந்து சும்மா இருக்காம என்ன திவாகர் யாரையாவது காதல் பண்ணிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. அதுக்கு திவாகர் வந்து என்ன 1000 பேர் காதல் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி அடிச்சு விடுறாரு. அட தற்பெருமை பைத்தியமே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் பிரியங்காவுக்கு இந்த காதல் ரொம்ப பிடிக்குங்க. அதாவது சூப்பர் சிங்கர் எத்தனை சீசன் போனாலும் கண்டிப்பா பிரியங்காவுக்கு அதுல ஒரு காதலர் இருப்பாங்க. அந்த கண்டென்ட் தான் அவங்கள பொறுத்தளவுல என்டர்டைன்மெண்டா போகும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கிற ஒரு நபர் தான் பிரியங்கா. அந்த வகையில திவாகர் கிட்டையும் நீங்க யாரையாவது காதல் பண்ணிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது ரொம்பவே கியூட்டா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல மஞ்சரியுமே திவாகரை கலாய்க்கிறாங்க. அதாவது இந்த ட்ரெஸ் தான் உங்களுக்கு சூப்பரா இருக்கு அப்படிங்கிற மாதிரி கலாய்க்கிறாங்க. பஃபூன் மாதிரி இருக்காரு, இதை கலாய்க்கிற மாதிரி மஞ்சரி சொல்றாங்க. இருந்தாலும் திவாகரை பொறுத்தளவுல என்னை பொறுத்தளவுல எந்த ட்ரெஸ் போட்டாலும் நான் அழகா இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உண்மையாவே அவரோட கான்பிடன்ட் லெவல் வந்து வேற லெவல் அப்படின்னு சொல்லலாம். தீபக்கை பொறுத்தளவுல ஏதோ ஒன்ன சொல்லி கலாய்ச்சிக்கிட்டு பாரு அவர் வெக்கப்படுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதோட இந்த promo வை முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஃபன் பண்றோம் அப்படிங்கிற பேர்ல திவாகரை வச்சு பொழந்துகிட்டு இருக்காங்க. விஜய் டிவியை பொறுத்தளவுல பொதுவாகவே இதுதான் அவங்களோட காமெடி அப்படின்னு சொல்லலாம். அதாவது அடுத்தவனை கேலி கிண்டல் பண்றது தான் அவங்கள பொறுத்தளவுல மிகப்பெரிய காமெடி. விஜய் டிவில எந்த ஷோவை எடுத்துக்கிட்டாலுமே அதுல பாடி ஷேமிங் இருக்கும், இல்லைன்னா மற்றவங்களை கேலி கிண்டல் பண்ற மாதிரி இருக்கும், உருவ கேலி இருக்கும். இது எல்லாத்தையும் ஒன்னா இன்னைக்கான எபிசோட்ல பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல மஞ்சரி, தீபக், பிரியங்கா இவங்களோட என்ட்ரியை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.